அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. December 4ஆம் தேதி ஆனுவல் பிளானர் வரப்போகுது. tnpsc எக்ஸாம்ஸை 4 மாதத்தில் நீங்கள் கிளியர் பண்ணணுன்னா தர்மா அகாடமியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட்டும் ஃப்ரீ நோட்ஸும் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய டெலகிராம் சேனலில். தேவைப்படுறவங்க போய் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற உயிர்கோள காப்பகங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்தியாவில் மொத்தமாக 18 உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. அது என்னென்ன, எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அகத்தியமலை உயிர்கோள காப்பகமும் நீலகிரி உயிர்கோள காப்பகமும் மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகமும் இருக்குது. இதில் இந்த அகத்தியமலை அப்படிங்கிறது கேரளாவிலையும் ஸ்ப்ரெட் ஆகும். மத்திய பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பச்மாரி அப்படிங்கிற ஒரு உயிர்கோள காப்பகமும் பன்னா அப்படிங்கிற ஒரு உயிர்கோள காப்பகமும் அச்சன்மர் அமர்கண்டாக் அப்படிங்கிற உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. ஓகேங்களா? இதில் இந்த அச்சன்மர் அமர்கண்டாக் அப்படிங்கிற உயிர்கோள காப்பகம் சத்தீஸ்கர்லேயும் ஸ்ப்ரெட் ஆகும். அசாமில் வந்து மானாஸ் அப்படிங்கிற உயிர்கோள காப்பகமும் திப்ரு சைகோவா அப்படிங்கிற உயிர்கோள காப்பகமும் இருக்குது. ஆந்திர பிரதேச மாநிலத்தில் சேஷாலம் குன்றுகள் உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. ஒடிசாவில் சிம்லிபால் உயிர்கோள காப்பகம் இருக்குது. இமாச்சல் பிரதேசத்தில் குளிர் பாலைவனம் அப்படின்னு சொல்லப்படுற உயிர்கோள காப்பகம் இருக்குது. அதை கங்கோத்ரி அப்படின்னு அழைப்பாங்க. மேற்கு வங்க மாநிலத்தில் சுந்தர்பன்ஸ் அப்படிங்கிற உயிர்கோள காப்பகம் இருக்குது, சுந்தரவனம். மேகாலயாவில் நாக்ரெக் அப்படிங்கிற உயிர்கோள காப்பகம் இருக்குது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் நந்தா தேவி அப்படிங்கிற உயிர்கோள காப்பகம் இருக்குது. சிக்கிம் மாநிலத்தில் கஞ்சன்ஜங்கா உயிர்கோள காப்பகம் இருக்குது. குஜராத் மாநிலத்தில் கட்ச் உயிர்கோள காப்பகம் இருக்குது. அந்தமான் நிக்கோபர் தீவுகளில் பெரிய நிக்கோபார் உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. அருணாச்சல் பிரதேசத்தில் கம்லாங் அப்படிங்கிற உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. இது கடைசியாக லான்ச் பண்ண ஒரு உயிர்கோள காப்பகம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக்கை பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஃப்ரீ டெஸ்ட்டும் ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் வேணும்னா டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.